ஸோ இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட்ல மோகன்லால் வச்சு தரமான செய்கையெல்லாம் செஞ்சிருக்காரு. ஒரு பக்கம் ஆரியன், நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எத்தனை கண்டஸ்டன்ஸ் 7 சீசனா இந்த ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் பிக் பாஸை, எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன். உங்களை மாதிரி ஆள்லாம் பார்க்காம இருந்திருப்பேனா? முடிஞ்சா மோதிப்பாரு மவனே, நீ என்ன பண்றியோ பண்ணு, நான் என்ன பண்றேன்றதை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சவால் விட்டுருக்கார். அது என்ன சவால் அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து ஜெசியலோட பிரச்சனை என்ன, அனுமாலோட பிரச்சனை என்ன, அதுக்கப்புறம் இப்போ அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாவே குரூப்பிசம் பண்ணலாமே, அது யாரு பண்ண வேணாம்னா நீங்க பண்ணுங்க, அது ஒரு திறமையா கழிங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேம் பிளேவை சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறம் வீடு ரெண்டா பிரிஞ்சு, அது ஆல்ரெடி போன வாரமே ஒரு திட்டமிடல் இருந்தது. இப்போ இதை ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாவே கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டு இப்போ ரெண்டு அணியா மோத போறாங்க. அதுல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நவீனோட ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் இருக்கு. வணக்கம் மக்களே, நேஷனல் ஒர்க்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பாக்குறீங்க, நான் எத்தனை வாட்டி வீடியோல வந்து சொன்னாலுமே லைக் போட மாட்டீங்க. ஸோ லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க, அதுக்கான பதில் கொடுக்க போறோம். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ காலைல இன்னைக்கு அந்த ஃப்ரைடே நிகழ்வுகள் அப்படின்ற கேட்டகரியில பார்த்தீங்கன்னா ஜெயில இருந்து அனுமோலியும் யாரு அனிஷ் இவங்க ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அங்க ஒரு டிபேட்டே நடக்குது. ஜெயிலுன்றது நம்மளோட கம்ஃபர்டபுள் ஃபேக்டரை மீறி உள்ள போறது, அதுக்கு நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட பொம்மை இதெல்லாம் எடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப தப்புன்றதை அக்பர். ஸோ அக்பரை பொறுத்தவரையும் இப்ப மெயின் டார்கெட் யாருன்னா அனுமோல். பாட்டு போன வாரம்லாம் வந்து ஆக்ரோஷமா இருந்த அக்பர் இந்த வாரம் பாட்டு மூலியமா எப்படிலாம் ஹர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாரு. ஸோ சரத்து நேத்தே நான் பொம்மையை எடுத்து போட்டேன், ஆனா என்ன அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஜெயிலுன்னும் போது நம்மளுடைய கம்ஃபர்ட்டை உடைக்கிறது தான். ஆனா பிக் பாஸ் கிட்ட சொல்லியிருக்கலாமே இதை எடுத்துட்டு போக கூடாது. ஆனா பிக் பாஸும் அந்த இடத்துல இடப்படலையே. ஸோ நடுவுல வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. ஸோ அது உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, நீங்க பேசி முடிவு எடுத்துங்கன்றது பிக் பாஸ் சொல்லிட்டாரு போல. பட் அதுக்கான தீர்வு அங்க பேசினாதான் கிடைக்கும், ஆனா கிடைக்காது. அடுத்து என்ன பண்றாங்க, இந்த பொம்மை மேட்ரு. ஸோ அனுமோலோட பொம்மை ரொம்ப கனெக்ட் ஆயிருக்காங்கல்ல. அடுத்து என்ன பண்றாங்க, அந்த பொம்மையை எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள ஒரு ட்ரீ செட்டப் இருக்கு, அந்த ட்ரீல வந்து கட்டி போட்டு தூக்கு போடுற மாதிரி போட்டு வர்றது, அனுமோலை வேணுத்துக்கிட்டே அந்த பொம்மை வச்சு இரிட்டேட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு தான் இது பண்ணா பிடிக்கலன்னு தெரியுது. அதை மீறி ஏன் அவங்க போய் பண்ணணும்? யாரு ஆரியனா இருக்கட்டும் நெவினா இருக்கட்டும், இதை திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை பண்ணும்போது இன்னொருத்தருக்கு எப்படியா இருந்தாலும் ட்ரிப் ஆக தான் செய்யும், டென்ஷன் ஆக தான் செய்யும். ஸோ அந்த அந்த பொம்மை மேட்டர்ல இவங்க பண்ணாதான் எனக்கு தப்பு. இவங்க ஃபன் பண்றேன்னு நினைச்சு பண்றாங்க, ஆனா இன்னொரு ஆப்போசிட் எண்டில் அது ஃபன்னா இல்ல, அவங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்றது கடைசி வரையும் புரிஞ்சுக்கல. ஸோ அனுமால் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பண்ற மாதிரி தான் இருக்குது மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து மோகன்லால் வந்து டைரக்டா வந்த உடனே கேட்கிறாரு, அனுமாலோட பிரச்சனை என்ன என்ன அனுமால் சொல்லுங்க அப்படின்னும் போது, பிபி சொல்றது கேட்கல, கேப்டன் சொல்றது கேட்கல, கிச்சன்ல யாருமே ஏற விடல, இது என்ன உங்களோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா? எனக்கு புரியலையே. நீங்க அழுதா நியாயம், மத்தவங்க அழுதா நியாயம் இல்லை, இப்படிலாம் பேசுறீங்களா அனுமோல், எந்த விதத்துல சரி அப்படின்ற மாதிரி கேட்டாரு. கரெக்ட் தான், அதுல அது மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா பிக் பாஸ் சொல்றதை நம்ம கேட்கணும், பிக் பாஸ் சொல்றதையும் அனுமோல் கேட்கறது இல்லை. ஏன்னா கேப்டன் தான் டீமை பிரிப்பார். கேப்டன் டீமை மாத்திட்டாருன்னா நீங்க சரியில்லைன்னு மாத்திக்கிட்டா அந்த வேலையை நம்ம போய் செய்யணும். அதை விட்டுட்டு இவங்களுக்கு கிச்சன் வேலையை கொடுத்துடணும், எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு போடுற வேலையை எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்மானமா அனுமோல் இருந்தாங்க. அப்படி பண்ண முடியாது இல்லையா? ஸோ நீங்க கிச்சன் பண்றீங்க, ஏன்னா அவங்க அதுல கொஞ்சம் கிச்சன்ல சாப்பாடு செய்யறதுல பிடிச்சிருக்குது போல, அதுக்காக எல்லா வாரமும் உங்களுக்கு கிச்சன் டீம் போட்டுக்கணும், நீங்க அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து பெரிய தவறு. ஸோ அதுல மாத்தி போட்டாலும் உங்க வேலையை பார்த்துருக்கணும். அது பார்க்காம போனது ஏதோ உடம்பு சரியில்லை இது பண்ணல அப்படின்றதுக்காக வேலை பார்க்கலாம் ஓகே, ஆனா இதை பார்க்காம விட்டது பெரிய தப்பு அப்படின்றதையும் ஓப்பனா கேட்டாரு. இதுல குறிப்பா நம்மளோட எமோஷன்ஸ் வந்து கரெக்டு, அடுத்தவனோட எமோஷன்ஸ் தப்புன்னும் போது it is not ரைட்ல. அப்போ நீங்க பண்ற இப்போ அதே பாயிண்ட் ஆஃப் வியூ இன்னொருத்தன் நினைச்சானா ஏன் எமோஷன்ஸ் ரைட்டு, நீ எமோஷன்ஸ் தப்புன்னு நினைக்கும் போது அப்போ உங்களுக்கு ஹர்ட் ஆகுதுல்ல. அதே தான் நீங்க பண்றது மத்தவங்களுக்கு பண்ணக்கூடாது. நீங்க அழும்போது அது என்னோட எமோஷன்ஸ் போது, அவன் அழும்போது அது அவனோட எமோஷன்ஸ். அதை நீங்க இப்படி பண்ணீங்கன்னா ரொம்ப தப்புன்றத ஓப்பனா சொல்லிட்டார் மோகன்லால். வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்து ஜிசேல், பல வாட்டி உங்ககிட்ட சொல்றோம், இது ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னும் போது, இல்ல மோகன்லால் சார், எனக்கு ரெண்டாவது வாட்டி இந்த மாதிரி கேமரா முன்னாடி போய் பண்ணிட்டாங்க, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு அதை புஷ் பண்ண போயிட்டேன், இது வந்து நல்லது இல்லை அப்படின்றதையுமே அவங்க சொல்றாங்க. மோகன்லால் அப்போ ஓப்பனா சொல்லிட்டாருங்க, பாருங்க இது வந்து ரெண்டு பேரோட ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பண்றது வந்து ஏதோ ஸ்கிரீன் பேஸ் எடுக்கிற மாதிரி கேமராக்காக பண்ற மாதிரி இருக்கு, அப்படிதான் எனக்கு தோணுதே தவிர்த்து இதெல்லாம் பார்த்து நீங்க ஒழுங்கா இருந்துக்குங்க அப்படின்றதையுமே சொல்லிட்டார். கேப்டன் இதுல யாரு இது நல்லது, யாரு யாரு இது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது பாத்தீங்கன்னா, இதுல வந்து மரியாதையா கேம் பிளே பண்ணுங்க, இதுல கேப்டனோட இடப்படலுமே ஒழுங்கா இல்ல, கேப்டனுமே ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னும் போது கேப்டனை செலக்ட் பண்ணது யாரு? வீட்டுல இருக்கிற ஹவுஸ் மேட்ச் தானே கேப்டன்சி நாமினேஷனுக்கு ஒரு 3 பேர் எடுத்துட்டு வரீங்க. அப்ப நீங்களே உருப்படியான கேப்டனை செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்தா அவங்க உருப்படியான வேலை செஞ்சிருப்பாங்கல்ல. சோ நீங்களே சொல்றீங்க இது வரைக்கும் நல்ல கேப்டன் வரல, யாருமே வந்து ஒழுங்கா பண்ணலன்னு சொல்றீங்க. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நல்ல கேப்டனை தேர்ந்தெடுங்களேன், எல்லாமே நீங்க பண்ணிட்டு என்ன கதை இது அப்படின்றதையும் ஓப்பனா கேட்கிறார். அங்கேயும் யாருக்கிட்டையும் பதில் இல்லை. அடுத்து குறும்படம் போடுறாங்க. அந்த அனுமால் வந்து அந்த இப்படி வாயில தேய்ச்சதும் இப்படி ஒரு ஜிசேல் ஒரு புஷ் பண்ணதும் அந்த வீடியோ வருது. எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த அந்த சீன் நடக்கும்போது நிறைய பேருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல, அந்த விஷுவல்ஸை பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அனுமால் சொல்றாங்க உடனே, இல்ல சார் அது பிபி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணாம ஜிசேல் இருக்காங்க, அதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன், அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி எங்க கேட்கறாங்க. உடனே ஒரு கவுண்டர் போட்டார் பாருங்க, நீங்க எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்றீங்களா அனுமோல், நீங்க எல்லா வேர்ட்ஸ் யூஸ் பண்றதும் கரெக்டா யூஸ் பண்றீங்களா, எடா வாடா போடா அப்படின்லாம் பேசுறீங்களா, அதெல்லாம் சரியா இருக்கா, அதெல்லாம் நீங்க சரியா பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தரமான கேள்வி கேட்டாரு. இது வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா அனுமாலும் ரூல் பண்ணல, பிக் பாஸ் சொன்னது கேட்கல, கேப்டன் சொன்னது கேட்கல, அதுவும் ரூல் பிரேக்ல தான் வருது. அது பண்ணாம இருக்கும்போது எடா வாடா பொடி போன வாரமே தான் சொன்னாரு பேசக்கூடாதுன்னு. ஆனா இந்த வாரம் நான் வந்து பேசுனேன் திரும்ப அப்படின்னும் போது what is this அப்படின்ற பாயிண்ட் எல்லாமே அடி அடின்னு அடிச்சாரு, வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்து என்னை எல்லாரும் டார்கெட் பண்றாங்க சார், எல்லாரும் என்னை வந்து டார்கெட் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க, இதுல குறிப்பா நான் அழுவுறதையும் இதெல்லாம் வந்து சொல்றாங்க, எப்படி இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அனுமோலை டார்கெட் பண்ணதுன்றது உண்மைதான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுல ஓப்பனாகவும் சொல்லிடுறாரு, ஆமா டார்கெட் பண்றதுதான் கேம், அதை தெரிஞ்சுதான் நீங்க வீட்டுக்குள்ள வந்தீங்க, நீங்க எல்லாத்தையும் டார்கெட் பண்ணுவாங்க, அதுல நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க தான் முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு போங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்றதையுமே சொல்றாரு. அப்போ டார்கெட் பண்றது தப்பு இல்லை, ஆனா அந்த டார்கெட் பண்றது இவங்க ஒரு வாட்டி யோசிக்கணும். இப்ப நம்ம போயிட்டு தொடர்ந்து அனுமாலை டார்கெட் பண்றோமே, அது வெளியே எப்படி கிரியேட் ஆகும், அனுமால் மேல ஒரு கன்சர்ன், ஒரு சாஃப்ட் கார்னரோ ஒரு கன்சர்னோ மக்களுக்கு ஒரு அபிப்பிராயம் வரும்ன்றதை யாருமே யோசிக்கல. அந்த ஒரு குறிப்பா ஒரு கேங் இருக்குல்ல, சரத்து, ஆரியனு, ஜிசேலு, அக்பர்ன்ற ஒரு கேங் இருக்குல்ல, அதை பத்தி ஒரு பாயிண்ட் கூட யோசிக்கிறது இல்லை, இதுவுமே பண்றது இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டிஷ்யூ பேப்பர் மேட்ரியுமே கேட்கிறார். அப்ப சொல்றாங்க, உங்க ஃபேஸ்ல வந்து இதே மாதிரி பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க, அறியல சார், தெரியல சார் போது அப்புறம் என்னது இது அப்படின்றத ஓப்பனா போட்டு உடைக்கிறார். ஜிசேல் அப்படியே சாரி அனுமோல் சாரி கேட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. அடுத்து ஜிசேல் சார், ஜிசேல் நீங்க ஒரு பதவியில இருக்கீங்க, அப்ப அந்த மாதிரி யூஸ் பண்ணலான்ற வார்த்தைகள் நீங்க சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க இந்த மாதிரி போய் பண்றது இதெல்லாம் பண்றது ரொம்ப தப்பு. அதுவும் பிசிக்கலா ஹேண்டில் பண்றது ரொம்ப தப்பு. அதுல ஏதாவது பக்கத்துல ஏதாவது ஒரு ஐட்டம் மேல போய் இடிச்சிருந்தா, அங்க வேற ஏதாவது பொருட்கள் இருந்தா அதுல போய் இதுவாகி இருந்தா, ஸோ இதெல்லாம் ரொம்ப தப்பு. நம்ம பிசிக்கலா ஹேண்டில் பண்ணவே கூடாது, இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றதையும் ஓப்பனா ஜிசேல் தரப்பு சொல்லிட்டார். ஸோ அனுமால் மேலேயும் தப்பு இருக்கு, ஜிசேல் மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்றத வெளிப்படையா சொல்லிட்டார். அதை தான் நானும் சொன்னேன், நீங்க போய் பண்ணலாம், அதுக்குன்னு பர்மிஷன் இல்லாம பண்ணக்கூடாது இல்லையா அப்படின்றத ஓப்பனா போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து சரத் கேப்டன் என்ன சொல்றீங்க அப்படின்னும் போது கேப்டன் சொல்றாரு, அனு பண்றது அனுமால் கிட்ட போய் நான் சொல்றது எதையுமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார், வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கேட்கறாங்க, அனுமால் மட்டும் கேட்க மாட்டேங்கிறாங்க போது அனுமால் உடனே இல்ல சார், அவங்க ஒரு குரூப்பிசமா செயல்பட்டு என்ன எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க, எல்லாரையும் இது பண்றாங்க, அந்த ஒரு பயம் இருக்குன்னு சொல்றாங்க. பட் கரெக்ட் தான், அனுமாலை அங்க டார்கெட் பண்றாங்க, அது ஒரு குரூப்பா அட்டாக் பண்ணுதுன்றது யதார்த்தமான உண்மை. ஆனா அது குரூப்பிசம் வேணும்னா அப்படி குரூப்பா இருக்குன்னா நீங்க கூட குரூப் பண்ணலாமே, குரூப்பிசம் உருவாக்கலாமே, இது பண்ணிக்கிங்களேன்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. எப்படி குரூப்பிசம் நீங்க கூட உருவாக்குங்க, அதுல பின்னி எழுந்து ரெண்டு குரூப்பிசம் இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. அனுமாலுக்கு எதிராக ஒண்ணு, அனுமாலுக்கு ஆதரவாக ஒண்ணு அப்படின்றது தான். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன போன வாரமே, சாரி இந்த வாரமே குரூப்பிசத்துக்கான ஐடியா போயிட்டு இருக்கு. இப்போ மோகன்லால் சார் ஒரு அபிஷியலா கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வாரம் பாரு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டு அடிதடி வேற மாதிரி இருக்க போகுது. அடுத்து இவங்க ரெண்டு பேர் பண்ணதுக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா 2 மணி நேரம் ஜெயில போடணும். ஜிசேலோட பேட்சை வந்து அனுமோலும், அனுமோலோட பேட்சை வந்து ஜிசேல் அவங்களோட நெஞ்சில குத்திக்கிட்டோம். அதை தாண்டி அந்த வீட்டுக்கு அந்த 2 மணி நேரம் ஜெயிலில் வந்து 2 பேரும் பேசி அதுக்கு ஒரு முடிவுக்கு எடுத்துட்டு வாங்கன்ற பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்த வாரம் 2 பேரையும் டைரக்ட் நாமினேஷன் போட்டு முடிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம். அடுத்து நெவின் வீராப்பா வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு நான் வெளியே போறேன்ற மாதிரி சொல்லிட்டு போனார்ல, இது வரைக்கும் பிக் பாஸோட சரித்திரத்துல இந்த ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. நம்மளா வாக் அவுட் பண்ணி ஐ மீன் மக்களோட எலிமினேஷன் இல்லாம நம்ம அந்த வீட்டை விட்டு எலிமினேட் ஆனா நீங்களே குயிட் பண்ணாதான் உண்டு. அதுல அவரே வெளியே போயிட்டு மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த சரித்திரமே கிடையாது. அதை நெவீனுக்கு மட்டும் நடந்திருக்கு. ஏன்னா இவர் கோவத்துல இந்த மாதிரி சொல்லிட்டாரு. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் வெளியே போயிட்டு ஒரே சாரி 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 சாரின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட ஏகப்பட்ட சாரி கேட்டிருக்காரு. சரி போனா போது பாவம் பார்த்து அமுச்சு விட்டுருக்காங்க. அது பாவம் பார்த்து அனுப்பல, அவங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணும், ஒரு கண்டென்ட் கிரியேஷன் வேணும். இப்படி போனா ஆல்ரெடி ஒரு கேங் இருக்கு, இதன் மூலியமா ஏதாவது சம்பவம் நடக்கும்ன்றதான் பிக் பாஸ் டீமோட பிளான். இன்னொரு பக்கம் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணது இருக்கட்டும், அதன் மூலியமா அவங்க என்ன பெனிஃபிட் பார்க்கலாம் அப்படின்றதான் பிவி டீம் யோசிச்சிருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடா தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு உடச்சிட்டாரு மோகன்லால். இதுக்கப்புறம்லாம் இந்த மாதிரி நடக்காது, நீங்க ரெக்வஸ்ட் பண்ணதால தான் நடந்துச்சுன்னு சொல்றாரு. இல்ல சார், நான் அதிகாரி மோட்ல இருந்தேன், நான் ஒரு அதிகாரியில இருந்த போது எனக்கு தலைக்கு ஏறியாச்சு, நான் சொல்றதுதான் கேட்கணும், நான் சொல்றதுதான் பண்ணணுன்றதுக்காக பிக் பாஸ் கிட்ட போய் இப்படி சொன்னேன். ஆனா பிக் பாஸ் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுப்பாரு நான் எதிர்பார்க்கல அப்படின்றத அவரே ஒத்துக்கிறார். ஆமா நீங்க சும்மா பிக் பாஸ் ஒன்றும் பண்ண மாட்டாரு அப்படின்னு நீங்க அடிச்சு விடலான்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி அடிச்சும் விடக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்க வேர்ட்ஸை பார்த்து பேசும்போது தெளிவா பேசணும் அப்படின்றதுக்கு தான் பிக் பாஸ் இதை பண்ணியிருக்காரு. இல்ல நான் போறேன் போறேன்னு சும்மா போயிட்டு கேமரா முன்னாடி ஆக்ஷன் பண்றீங்கன்னா பிக் பாஸும் எதுவும் பண்ண மாட்டாருன்ற ஒரு நினப்புல பண்ணாங்கன்னா மாட்டிப்பாங்கல்ல. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நெவின் இருக்கிறார் அப்படின்றது தான். அதுலயும் மோகன்லால் ஒரு கவுண்டர் போட்டிருந்தாரு. இதுக்கப்புறம் நீங்க கேம் ஒழுங்கா விளையாடல, நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும், உங்ககிட்ட சொல்லிட்டு தான் அனுப்பணும், இல்ல நாங்களே உங்களை வெளியே அனுப்பிச்சிடுவோம், வெளியே கிளம்பி போங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. ஒரு பக்கம் நவீன் அப்படியே சைலண்ட் ஆயிட்டு, சரி இதுக்கப்புறம் நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோன்ற மாதிரி அட்டாக் வாசிச்சார். அடுத்து அதிலா நோரா, உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனையா அவர் இருக்கிறது அப்படின்னும் போது, இல்ல சார் அவன் டாஸ்கை பண்ணணும், அதுக்கு தான் ப்ரொவோக் பண்ணணும், இது கேம் அப்படிதானே அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவுல ரேணு சுதி அடிக்கடி திறந்து விடுறீங்களா போயிட்டுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்கல்ல, நான் வேணா இப்ப திறந்து வைக்கிறேன், நீங்க போனா வெளியே கிளம்பி போயிருங்க ரேணு சுதி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்ல சார் நான் வேண்டாம், நான் போக மாட்டேன் அப்படின்றதே சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல தான் அனுமாலோட ரியல் ஃபேஸ் கொஞ்சம் வெளியே வந்து போச்சோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு மக்களே. என்ன தெரியுமா, அனுமால் ஒரு விஷயத்த சொல்றாங்க. யாருக்கிட்ட? அதிலா நோரா கிட்டயும் இன்னொரு பக்கம் சைத்தியா, அவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஷோக்கு வர்றதுக்காக நான் காசு வாங்குறேன், இப்போ இந்த ஷோவோட ரேட்டிங் வேற எங்கேயோ போகணும், அதுக்காக நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ Anumol you are doing wantedly, ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், ஒரு கண்டென்ட் போகணுன்றதுக்காக தான் நான் பண்ணன்றதை ஓப்பனா ஒத்துக்கிறாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது இந்த மூலியமா நம்ம எடுத்துக்கலாம். ஐ மீன் அனுமோல் எமோஷன் ஆகுறாங்க, பிரேக் டவுன் ஆகுறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுல வந்து சொல்றாங்களே அனுமோல் வந்து நடிக்கிறாங்க, இதுவா இருக்காங்க அப்படின்றது இந்த வீட்டுக்குள்ள ஒரு பரவலா பேச்சு இருக்கு. ஆனா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்கும்போது காசு கொடுக்குறாங்க, டிஆர்பி ரேட்டிங் வேணும், அதுக்காக நம்ம வேற எடுத்துட்டு போனோம், கண்டென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப நிறைய பொய்யான விஷயங்கள் இருக்கும். ஒரு ஐ மீன் இந்த ஒரு விஷயம் நமக்கு இதுவே ஃபீல் ஆயிருக்காது, பட் அதை வச்சு நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோன்றதுக்காக கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். ஐ மீன் அது ரியலா இருக்கிறத விட ஆர்டிஃபிஷியலா நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இந்த இடத்துல அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்து எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து அக்பர், ஏன் அக்பர் போயிட்டு அனுமோலை டார்கெட் பண்ணிட்டே இருக்கீங்க, அதுல குறிப்பா பாட்டு பாடிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு இது டார்கெட் பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னும் போது அனுமோல் சொல்றாங்க கரெக்ட் டார்கெட்லாம் பண்றாங்கன்ட்டு.
ஒரு ஆளை மட்டும் டார்கெட் பண்றது எப்படி நியாயமா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும்போது அதுல டார்கெட்டிங் நடக்குது. அதுல ஒரு குறிப்பா ஒரு சில விஷயங்கள் அதுல அனீஷ் இருந்து பதிலும் சொல்லிடுறாரு. ஆமா சார், பல இடங்கள்ல வந்து அனுமோலை டார்கெட் பண்ற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆயிருக்கு. அதுல குறிப்பா அக்பர் எல்லா இடத்துலயும் பாட்டு பாடுறதா இருக்கட்டும், ஷரத்தா இருக்கட்டும், ஐ மீன் டார்கெட் பண்ணலாம், அதுக்குன்னு ஒட்டுமொத்தமா ஒரே ஆளை டார்கெட் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போறது வந்து ரொம்ப நல்லதுக்கு இல்லை அப்படின்றத ஓப்பனா போட்டு உடைக்கிறாரு. கரெக்ட் தான், அந்த இடத்துல டார்கெட்டிங் நடக்குது தான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பின்னியுமே சொல்றாங்க, Gizele versus Anumol, I mean Gizele group versus Anumol அப்படின்ற மாதிரி அங்க ஒரு நபர் இருக்காங்க. அந்த நபருக்கு எதிராக ஒரு 4 பேர் 5 பேர் வந்து கார்னர் செய்ய இது பண்றாங்க. ஐ மீன் கார்னர் செய்யல, இவங்களால அனுமோலால பல பேருக்கு ஹர்ட் ஆயிருக்காங்க. அந்த ஒரு ஹர்ட்டை என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல பல இடங்கள்ல வந்து பாட்டு பாடி வெறுப்பேற்றுவது உண்டு. அது சில பேருக்கு இரிட்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. கரெக்ட் தான், ஒரு வாட்டி பண்ணா பரவாயில்ல. அக்பர் அனுமால் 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 அனுமால்ன்ற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா யாருக்கு தான் இரிட்டேஷன் ஆகாது? இரிட்டேஷன் ஆக தான் செய்யும், அதனுடைய வெளிப்பாடு. பட் இதன் மூலியமா இன்னொரு நபருக்கு ஆதரவு கூடுதுன்றது இந்த ஒரு கேங்குக்கே தெரியாம போறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஓகே, அடுத்து ஜெயில் டாஸ்க்கு. ஜெயில் டாஸ்க்கை பொறுத்தவரை நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம், பயங்கரமா வெயிட் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு நடுவில் ஒரு ஆர்குமெண்ட்டுமே வந்துச்சு. ரெண்டு பேருமே ஹெல்த்தியா கேம் பிளே பண்ணுங்க அக்பர் அண்ட் அனுமோல், நீங்க பண்றது நல்லாவே இல்லை, ஹெல்த்தியா கேம் பிளே பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்றது ஓப்பனா சொல்லிட்டாரு. அதுல குறிப்பா வந்து அனுமோலோட அந்த கிட் பேக், குளிக்கிற கிட்டை எடுத்து ஒளிச்சு வச்சது யாருன்னா ஆரியன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதிலானோரா கிட் பேக் எடுத்துட்டு போய் குளிச்சிருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது என்னால குளிக்க முடியலன்னு எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. குளிக்கலன்றதுக்காக எமோஷனலா பிரேக் டவுன் ஆவாங்களான்றது எனக்கு தெரில. அந்த இடத்துல மேபி காசு கொடுக்குறாங்க, ரேட்டிங் வரணும், அதனால இங்க ஒரு அழுகிய போட்டுடலாமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல மக்களே. ஐ மீன் அந்த ஒரு டைலாக் சொல்லாத வரையும் நான் வேற ஆங்கிள் பார்த்திருப்பேன். அந்த டைலாக் சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஆங்கிள் பல இடங்களில் யோசிக்க தோணுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆரியனோட ட்ரெஸ் எடுத்து இவங்க டஸ்ட்பின்ல போட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரியன் பண்ண அனுமோல் பண்ண, அனுமோல் பண்ண ஆரியன் பண்ணனும் போது ரெண்டு பேருமே தப்பு இருக்கு, அது ஒருத்தரை மட்டும் பிளேம் பண்ண முடியாது. பட் இதை யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சான்னும் போது ஆரியன் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது அவர் மேல தப்பு, அதை பண்ணதோட ரெஃப்ளெக்ஷன் தான் இவங்க. ஏன்னா நீங்க நைட்டு கேட்டுட்டே இருந்தாங்க, யாருமே தரல. அவர் நான் எடுக்கல, நான் பண்ணவே இல்லைன்னு தான் சொன்னாரு. கடைசியில் ஆரியன் தான் எடுத்து வச்சிருக்காருன்னு போது அது தப்பு, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அடுத்து அதுல கரையல் அபிநயம் இதெல்லாம் வந்து வெறுப்பேத்துறாங்கன்றாங்களே, அதுக்குமே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி சொல்லிருக்காங்க. இதுல குறிப்பா அனுமோல் என்ன பண்ணிருக்காங்க, பெண் எடுத்து இங்க குத்தி இருக்காங்களா ஒரு 4 வாட்டி ஜெயில இருக்கும்போது. ஸோ அது பண்றது தப்பு. என்னதான் வந்து உங்களோட பொருள் இதெல்லாம் எடுத்திருந்தாலுமே அது வந்து பிசிக்கலா மற்றவங்களை ஹர்ட் பண்றீங்க, இது ரொம்ப ரொம்ப தவறான செயல் அப்படின்றதையுமே அந்த இடத்துல சொல்றாங்க. அடுத்து ஆரியன் என்ன சொல்றாரு, டெடி பேர்லாம் எடுத்து அவங்க ஜெயிலுக்கு போனாங்க, டெடி பேர்லாம் எடுத்துட்டு இது பண்ணி ரூல் பிரேக் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இதுக்கு நடுவுல ஷானவாஸ் எழுது ஆரியன் தலைமையிலேயே போட்டு உட்கார வச்ச மாதிரி ஒரு சம்பவம். சார், போன வாரம் நீங்க ஆரியனோட பேட்ச் எடுத்துட்டு நீங்க வெளியே போனீங்க, அதே மாதிரி ஆரியன் வந்து என்னோட செல்ஃப்ல ஏறி என்னோட பேட்ச் எடுத்தான். நீங்க என்ன சொன்னீங்க சார் மோகன்லால் சார், இந்த மாதிரி அடுத்தவங்களோட செல்ஃப்ல ஏறி இந்த பொருள்லாம் எடுக்கக்கூடாதுன்னு ஜிசேல் மற்றும் அனுமோலுக்கு சொன்னீங்க. அதே விஷயத்த இவன் பண்ணா, அடுத்து ஷவர் கிட்ட எடுத்து ஒழுக்கி ஏன் பெட்ல வச்சான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றான் அப்படின்றத ஓப்பனா சொல்றாரு. அந்த இடத்துல ஜோக் பண்ணாதீங்க, நீ இப்பெல்லாம் பண்ற வேலை வச்சுக்காதன்ற மாதிரி ஆரியனோட ஆட்டிடியூட் இருக்கு பாத்தீங்களா, வெரி வெரி ஒஸ்ட் ஆட்டிடியூட். உன்னை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா அந்த கம்ப்ளைண்ட் முழுசா கேளு. கேட்காம என்ன பண்ணுவாங்கன்னா இவர் பண்ண தப்பு அவங்க சொல்லுவாங்களாம். சொன்னா வந்து இந்த மாதிரி ஜோக் பண்ணாதீங்கன்ட்டு, நீ பண்ற ஜோக்கு, நீ பண்றது எல்லாம் ஜோக்கா இருக்குன்னு எல்லாரும் எடுத்துக்கணும். அது சீரியஸ்னஸ் புரியல. அதை அழகா கம்பேர் பண்ணி சொல்றாரு. நீ என் பெட்ல வச்சா என்ன நினைப்பாங்க, ஷானவாஸோட பெட்ல எடுத்துட்டு போய் வச்சிருக்காரு. இப்ப அனுமோல் வந்து கேட்கும்போது யாரும் ஷானவாசே இப்பெல்லாம் பண்றீங்க உனக்கு நியாயமா இருக்கா, ஏன் இப்பெல்லாம் பண்றீங்கன்னு அனுமோல் வந்து ஷானவாஸ் தானே கேட்பாங்க. ஆனா தப்பு பண்ணது நீ, அதை மாட்டி விடுறது யாரு, ஷானவாஸ் மேல வரும்போது ஷானவாஸ் தானே கேட்பாங்க. அதுல அவர் ஒழுங்கா சொன்னது கரெக்ட் தான். அதுல ஷானவாஸ் மேல எந்த விதமான தப்பும் இல்லை. இதை வந்து இப்படி எடுத்துக்கிறார். ஓவர் ரியாக்ஷன் ஆட்டிடியூட்லாம் இருக்குல்ல, இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் அனுமோல் வந்து சாரி ஜிசேல் வந்து ரெக்வஸ்டா கேட்டிருந்தாங்க, எனக்கு ட்ரெஸ் கொடுங்க, ஓணத்துக்கு எல்லாம் ட்ரெஸ் வந்துருச்சு எனக்கு வரலன்னும் போது ஓணத்துக்கு அந்த ட்ரெஸ் இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஃபைனலா அனுமோல் கொடுக்க அது ஜிசேல் வாங்கன்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அடுத்து இதுக்கு நடுவுல ஆரியன் மற்றும் ஷானவாஸ்க்குள்ள ஒரு சண்டை மாத்தி மாத்தி. இதுல ஆரியன் வந்து ரொம்ப ரொம்ப இம்மெச்சூராகவும் சரி, அவருக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், திரும்ப நான் கொடுக்குறேன்டா, திரும்ப ஏதாவது பேசுறேன்டான்ற மாதிரி பேசுறாரு. அதுல அழகா அனீஷ் ஒரு கேம் பிளே அழகா உடைச்சா பாருங்க, வேற மாதிரி பாயிண்டா இருந்தது. ஆரியனோட கேம் பிளேன்றது ஒரு நெகட்டிவான கேம் பிளே தான் சார். ரிவர்ஸ் சைக்காலி, எப்போ அழணுமோ சிரிப்பான், சிரிக்கும் போது அழுவான் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவான். இப்போ கூட ஷானவாஸ் கூட ஃபைட் பண்ணது எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. அப்போ மோகன்லால் சார் சொல்றாரு, நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு எனக்கு தெரியும் ஆரியன், நீ சொன்னல போன வாரம் அந்த தலையில தொப்பி போடும்போது பாத்ரூம்ல போகும்போது கூட போடணுமா, குளிக்கும் போதும் போடணுமா, தூங்கும் போதுமான்னு கேட்கும்போது எனக்கு புரியாதா, உன்னை விட எல்லா பாடத்தையும் படிச்சுட்டு வந்தோம்னா நான் மோகன்லால் சார் சொல்றாரு, நான் எல்லா பாடத்தையும் ஃபர்ஸ்ட் வந்தேன், 7 சீசனா இந்த மாதிரி பிக் பாஸ் பண்ணிருக்கேன், நீ என்ன பண்றியோ பண்றாசா, முடிஞ்சா பண்ணு, நான் என்ன பண்றேன்றதை பாக்குறியா அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விடுறாரு. அப்படியே சார் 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 சார்ன்னு. ஆமா, அது ஒரு நெக்கலான கேள்வி தானே மக்களே. அது யாராவது குளிக்கும் போது அதை போட்டு குளிப்பாங்களா? மாட்டாங்கல்ல, அது தெரியாதுல்ல. அதையும் ஒரு கொஸ்டினா கேட்கும்போது இல்ல சார் நான் அப்படி சொல்ல, படுக்கும்போது மட்டும்தான் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்ல நீ சொன்ன, நான் வந்து குளிக்கும் போதுமோ நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு போனேன், இப்பெல்லாம் சொல்லாதன்ற மாதிரி அந்த இடத்துலயுமே வந்து அது மறைக்க ட்ரை பண்ணார் ஆரியனு. ஈயங்களமா சிக்கி ஒரு பக்கம் மோகன்லால் கிட்ட நல்லபடியா வாங்கி கட்டிட்டார். அது ஒரு நல்ல விஷயம்தான். அவர் வந்து அவருக்கு எதிராக எதுவுமே சொல்லக்கூடாது. அவர் பண்றதெல்லாம் வந்து ஒண்ணு அவர் பண்ணுவாரு, அதை வந்து தேவையானப்ப சீரியஸா எடுத்துப்பாரு, தேவையில்லாதப்ப அதை வந்து மாற்றப்ப அது ஃபன்னு சார், நான் ஃபன்னுக்கு பண்ண அது இவ்வளவு சீரியஸ் ஆகும்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி போட்டு போயிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது. அடுத்து அனிஷ் அந்த அகதியா போயிட்டு இந்த கேம் பிளே ஒழுங்கா பண்ணல, ஸோ அடிமை, சாரி அகதின்ற பாரு, அடிமையா போயிட்டு கேம் பிளே பண்ணல, அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலா இந்த வாரம் நான் இங்க இல்லை, நான் யூஎஸ்ஏல இருக்கேன், அதனால நோ எலிமினேஷன்ற ஒரு விஷயத்தை போட்டு ஒடிச்சிட்டாரு. இதுல ஒரு பக்கம் வயிறை கலக்கியிருக்கும், அதிலா நோராக்கு வர தனியா நாமினேஷன் வந்திருக்காங்க, இதுல என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு பயத்தோட இருந்தாங்க. இதுல நோ எலிமினேஷன் போது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், திருப்தியா இருக்கும்ன்ற ஒரு சந்தோஷமா இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் ரெனா ஃபாத்திமாவை எதுவுமே கேட்காம விட்டது கொஞ்சம் தப்பா போச்சு. ஒரு பக்கம் அக்பரை கேட்டாரு, ஜிசேலை கேட்டாரு, நவீனை கேட்டாரு, ரெனா ஃபாத்திமாவை கொஞ்சம் கேட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.